வணக்கம். மரணத்தை வெல்றது. இது நாம கதைகள்ல தத்துவங்கள்ல கேக்குற ஒரு பெரிய கனவு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ஆனா நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, இது வெறும் கனவு இல்ல. சரியான உணவு, அப்புறம் இந்த பிரபஞ்ச ஆற்றல், இதையெல்லாம் வச்சு அடையக்கூடிய ஒரு விஞ்ஞானம்னு சொல்லுது.
கரெக்ட். இது வெறும் டயட் குறிப்புகள் மட்டும் இல்ல.
அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு திருப்பதி லட்டுக்கும் பிரபஞ்சத்துல மிதக்கிற நியூட்ரான்களுக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா அலசலாம்.
கண்டிப்பா. இது நம்மளோட பார்வை, அதாவது உடல், உணவு, பிரபஞ்சம் பத்தின நம்ம பார்வையே மொத்தமா கேள்வி கேட்கிற ஒரு தத்துவம்.
சரி, அப்போ மொத படியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த தத்துவத்தோட பார்வையில இப்போ இருக்கிற மனுஷனோட அடிப்படை பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது?
இந்த மூலங்கள் சுட்டிக்காட்டுற முதல் எதிரி அது நம்ம மனசு தான்.
மனசா?
ஆமா, மனசும் அப்புறம் அந்த சுவை மேல நமக்கு இருக்கிற ஒரு தீராத ஆசையும் தான். இட்லி, தோசை, சட்னி, லட்டு இது இல்லாம.
ஆமா ஆமா, அது இல்லாம நம்மளால வாழவே முடியாதுன்னு ஒரு நினைப்புல இருக்கோம் இல்லையா?
அதேதான். அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குதுன்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
இது நாம எல்லாருமே உணர்ற ஒரு விஷயம்தான். ஆனா இதுல கொழுப்பு பத்தி ரொம்ப தீவிரமா சொல்றாங்க இல்லையா?
ரொம்ப ரொம்ப தீவிரமா. கொழுப்பு ஒரு மோசமான விஷயம்னு நேரடியாவே சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா. ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீடு கூட இருக்கு. விலங்குகள் கூட கொழுப்பை தவிர்த்துடும், ஆனா மனுஷன் தேடி போய் சாப்பிடுறான்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு உதாரணமா திருப்பதி லட்டுவை சொல்றாங்க.
திருப்பதி லட்டுவா? அதுதான் பிரசாதமாச்சே.
இங்கதான் பார்வை மொத்தமா மாறுது. அதுல இருக்கிற நெய், முந்திரி, சர்க்கரை இதெல்லாம் சேர்ந்து அதை அதிக செறிவுள்ள, அதாவது ஹைலி கான்சென்ட்ரேட்டட் ஒரு உணவா மாத்துது.
ஓ.
இந்த மூலத்தின்படி இதய நோய் இல்ல மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு அந்த லட்டு ஒரு கடுமையான இறைச்சி உணவு மாதிரி.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அது மரணத்தை கூட உண்டாக்கலான்னு எச்சரிக்கிறாங்க.
ஆக நம்மளோட உணவு பழக்கம்தான் நம்மளோட முதல் எதிரின்னு ஒரு சித்திரத்தை உருவாக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சிக்கலான வலையிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி சொல்றாங்க?
தீர்வுக்கான பாதை ரொம்ப தெளிவா இருக்கு. அது ஒரு 6 மாச திட்டம். உடலை தூய்மைப்படுத்துறது.
ஓகே, அப்போ இது ஒரு டயட் மாதிரி.
டயட் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல. இது ஒரு முழுமையான உருமாற்றம். நீர் மருத்துவம், அதாவது நிறைய தண்ணி குடிக்கிறது, பச்சை காய்கறி சாறு, அப்புறம் உப்பு, புளி, காரம் எதுவும் சேர்க்காம வேக வச்ச காய்கறிகள்.
அப்புறம்
இதுதான் பாதை.
இதோட நோக்கம் எடை குறைக்கிறது மட்டும் தானா?
அது ஒரு சின்ன பகுதி தான். உண்மையான நோக்கம் நியூட்ரல் பாடி அப்படிங்கிற ஒரு நிலையை அடையிறது.
நியூட்ரல் பாடி, அது என்ன? கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
அது எவ்வளவு நாள் பட்டினி போட்டாலும் எடை குறையாத, அதே சமயம் சாப்பிட்டாலும் எடை கூடாத ஒரு நிலை.
நிஜமாவா? இது எப்படி சாத்தியம்?
ஆமா. அந்த மூலங்கள்ல பெருகா சிறுகா பிறவா இரவான்னு ஒரு வரி வரும். அதாவது வளர்ச்சி சிதைவு இல்லாத ஒரு சமநிலை. இதுதான் உடலோட பூஜ்ய நிலை.
ஓஹோ, அப்போ இந்த நிலைதான் அடுத்த கட்டத்துக்கான ஒரு அடித்தளம்.
அதேதான்.
இங்கிருந்து தான் இந்த ஆய்வு இன்னும் ஆழமா, கிட்டத்தட்ட ஒரு அறிவியல் புனைகதை மாதிரி போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த தூய்மையான உடலை வந்து பிரபஞ்ச ஆற்றலோட இணைக்கிறாங்க.
நீங்க சொல்றது சரிதான். இங்கதான் தத்துவம் வந்து அறிவியலுக்குள்ள போகுது. இந்த மாதிரி தூய்மையான ஒரு உடல் அது வந்து காஸ்மிக் கதிர்கள்ல இருந்து வர்ற நியூட்ரான் துகள்களை நேரடியா கிரகிக்கும்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், நியூட்ரான் துகள்களை உடம்பு உள்ள இழுக்குமா? இத நிஜமாவா சொல்றாங்க, இல்ல ஒரு உருவகமா, ஒரு மெட்டஃபோரா?
இல்ல இல்ல இல்ல, நேரடியான ஒரு உயிரியல் நிகழ்வாவே முன்வைக்கிறாங்க. அதனாலதான் காலையில வெயில்ல நின்னு தண்ணி குடிக்கணும்னு சொல்றது.
ஓ, அப்போ சூரிய ஆற்றல் தண்ணி வழியா உடம்புக்கு போகுதுன்னு சொல்றாங்க.
மிகச்சரியா. உணவிலிருந்து கிடைக்கிற ரசாயன ஆற்றலை நம்பி பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கிற இயற்பியல் ஆற்றலை ஈர்க்க ஆரம்பிக்கும்.
இந்த பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை நிரூபிக்க அவங்க ஏதாவது ஆதாரங்கள் தர்றாங்களா?
இங்க தான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. அந்த பேச்சாளர் வந்து தன்னோட சொந்த ரொம்ப எளிமையான சோதனைகளை ஆதாரமா சொல்றாரு.
என்ன மாதிரி சோதனைகள்?
தூக்கி போட்ட மருத்துவ குழாய், பழைய அலுமினியம், செப்பு கம்பி, அப்புறம் ஒரு ₹1 LED bulb. இதை வச்சு எந்த விதமான பேட்டரியும் இல்லாம ஆற்றல் உருவாகிறது நிரூபிச்சேன்னு சொல்றாரு.
அப்போ பல லட்சம் கோடி செலவு பண்ணி விஞ்ஞானிகள் பண்ற நியூட்ரினோ ஆய்வுக்கு சமமா இத சொல்றாரு. தேவையில்ல.
தூய்மையான உடலும் திறந்த மனசும் போதும்.
பிரபஞ்ச மூச்சு அவிழ்த்து விடலான்னு ஒரு வரிய பயன்படுத்துறாரு இல்லையா?
ஆமா, அதோட அர்த்தம் இதுதான். தனிப்பட்ட உடல் ஆரோக்கியம்தான் பிரபஞ்ச ரகசியங்களை துறக்கறதுக்கான சாவி.
சரி, கோட்பாடுகள் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இத பின்பற்றி வெற்றி கண்டவங்களோட கதைகள் ஏதாவது இருக்கா?
இருக்கு. அதுதான் இந்த தத்துவத்துக்கு இன்னும் வலு சேர்க்குது. சர்க்கரை நோயால கால் அழுகி துண்டிக்கிற நிலைமையில இருந்த ஒருத்தரோட கதை இருக்கு.
ஓ,
வலி தாங்க முடியாம சாமி என்னைய கொன்னுடுங்கன்னு கத்துன ஒரு மனுஷன்.
ஐயோ, கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவருக்கு 5 நாள் வெறும் பீட்ரூட் கஞ்சி மட்டும்தான் கொடுத்திருக்காங்க.
அப்புறம்?
சர்க்கரை அளவு 300லிருந்து 100க்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு சாதாரண பிளேடால அந்த அழுகுன காலை கீறி.
பிளேடாலையா?
ஆமா, உள்ள இருந்த சீழையெல்லாம் வெளியே எடுத்து அவரை காப்பாத்துனதா அந்த மூலத்துல சொல்றாங்க.
இது ஒரு பக்கம் தீவிரமான நம்பிக்கையை காட்டுது. இன்னொரு பக்கம் நவீன மருத்துவ பார்வையில இது ரொம்ப ரொம்ப ஆபத்தகரமான செயல்.
உண்மைதான். இது நம்பிக்கையோட உச்சம். இன்னொரு கதை மணவாளன்னு ஒரு வழக்கறிஞரோடது. அது வந்து இந்த பாதையில இருக்கிற சமூக சிக்கல்களை தெளிவா காட்டுது. அவர் 15 வருஷமா படுத்த படுக்கையா இருந்திருக்காரு. இந்த உணவு முறையை பின்பற்றி 60 நாள்ல 50% முன்னேற்றம் அடைந்திருக்காரு.
இது ஒரு பெரிய வெற்றி தானே. இதுல என்ன சிக்கல்?
சிக்கல் வெளியிருந்து வந்திருக்கு, அவரோட சொந்த குடும்பத்துக்கிட்ட இருந்தே. குறிப்பா அவங்க அம்மா என் பையன் இட்லி சாப்பிடாம செத்து போயிடுவான்னு சொல்லி இந்த சிகிச்சையை தடுத்திருக்காங்க.
ஓ,
இங்கதான் அந்த பேச்சாளர் ஒரு அதிர்ச்சியான வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அம்மா பிசாசு.
இந்த வார்த்தை ரொம்ப கடுமையானதா தெரியுதே. ஒரு தாய.
அது ஒரு தனிப்பட்ட தாக்குதலா பார்க்கக்கூடாது. அது வந்து உணவுதான் அன்புன்னு நாம வச்சிருக்கிற ஒரு ஆழமான கலாச்சார நம்பிக்கை.
சரி.
சில சமயம் ஒருத்தரோட விடுதலைக்கே தடையா மாறிடுங்கிறத காட்டுற ஒரு குறியீடு தான் அது. பாசத்தோட பேர்ல நம்ம எப்படி ஒருத்தர நோயோட பிடியிலேயே வச்சிருக்கோம்னு உணர்த்துறதுக்கு தான் அந்த வார்த்தை.
புரியுது. சரி, உடல் தூய்மை, பிரபஞ்ச ஆற்றல், நிஜ வாழ்க்கை சான்றுகள்னு பார்த்தோம். இந்த பயணத்தோட இறுதி இலக்கு என்ன?
இதோட உச்சபட்ச இலக்கு மரணத்தை வெல்வது.
மரணத்தை வெல்வதா? அப்ப சாகா வர மாதிரி விஷயங்களை பத்தி பேசுறாங்களா?
இல்ல, இங்க மரணத்தை வெல்வதுன்னா சாகாம இருக்கிறது இல்ல.
அப்புறம்?
மரணத்தை ஒரு கொண்டாட்டமா, ஒரு சமாதியா மாத்துறது. அதாவது 100 வருஷம் நோய் இல்லாம ஆரோக்கியமா முழுசா வாழ்ந்துட்டு, அதுக்கப்புறம் எந்த வலியும் இல்லாம துன்பமும் இல்லாம முழு மன உறுதியோட நாமளா அந்த உடலை விட்டு பிரியறது. இது மரணம் இல்ல, சமாதி.
அப்போ இது படிப்படியா முக்தியை நோக்கி ஒரு ஆன்மீக பயணமா மாறுது.
மிகச்சரியா சொன்னீங்க. திட உணவிலிருந்து நீர உணவுக்கு மாறுறது முதல் படி.
சரி.
அடுத்த கட்டம் நீர் உணவிலிருந்து காற்று உணவுக்கு மாறுறது. தண்ணீரை கூட குறைச்சு பிரபஞ்ச ஆற்றலையும் காற்றையும் மட்டுமே வச்சு உயிர் வாழ்றது. இறுதியா அதையும் கடந்து முக்தி அடையிறது தான் உச்சம்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
ஆக நாம சாப்பிடுற ஒரு இட்லியில ஆரம்பிச்சு பிரபஞ்சத்தோட நியூட்ரான்கள் வழியா மரணத்தை வென்று முக்தி அடையிற வரைக்குமான ஒரு முழு பார்வையை இன்னைக்கு பார்த்திருக்கோம். இது மருத்துவத்தை விட தத்துவமா தான் அதிகமா தெரியுது.
ஆமா, இந்த மூலங்களோட மையச்சி என்னன்னா, உங்க உடல் நலத்துல சுயசார்பா இருங்க, எல்லாத்தையும் கேள்வி கேளுங்க. அது பாரம்பரியமோ நவீன மருத்துவமோ எதுவா இருந்தாலும்.
ஆனா இதுல ஆபத்தும் இருக்கு இல்லையா? அதனாலதான் இந்த திருக்குறளை அடிக்கடி சொல்றாரு.
நிச்சயமா. ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதன் கேண்மை. எதையும் முழுசா ஆராயாம ஏத்துக்காதீங்க. ஏன்னா இங்க உங்க உயிரே பந்தயம்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. அந்த பேச்சாளர் சொல்றாரு, அவரோட யூடியூப் சேனல்ல 6900 வீடியோக்கள் போட்டும் வெறும் 4500 சந்தாதாரர்கள் தான் இருக்காங்க. ஆனா இது தோல்வி இல்ல, இதுதான் உண்மையான வெற்றிங்கிறாரு.
உண்மையான விஞ்ஞானம் பிரபலமா இருக்கக்கூடாதுன்னு சொல்றார்.
ஆமா. அப்போ ஒரு படைப்பாளி தன்னோட வெற்றிய பார்வையாளர் எண்ணிக்கையில பார்க்காம அவங்களோட பிரத்யேக தன்மையில, அதாவது எக்ஸ்க்ளூசிவிட்டியில பார்த்தா, அது அந்த அறிவை பத்தியும் அது எப்படி பரவணுங்கிறத பத்தியும் நமக்கு என்ன சொல்லுது? சிந்தியுங்கள்.